விழித்திருங்கள் என்று சொன்னால் தூங்காமல் இருக்கிறது கிடையாது. விழித்திருங்கள் என்று சொன்னால் விழிப்பாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், காரியத்தை செய்யக்கூடிய அனுபவத்திலே நாம் இருக்க வேண்டும். சரியான முறையிலே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சரியான முடிவுகளிலே நாம் விழித்திருக்க வேண்டும். ஆகவே விழித்திருங்கள். முதலாவது தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் புத்தியில தெளிவாக இருங்க. ரெண்டாவது எண்ணத்தில் விழித்திருங்கள். மூன்றாவது அவர் சொல்றார், ஏன் இந்த ரெண்டு காரியம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா, ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன். நம்முடைய எதிராளிகள் மனிதர்கள் அல்ல. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனால் அது கிடையாது. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இருக்கிற போராட்டத்தை விட துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இருக்கக்கூடிய போராட்டங்கள் தான் மிகவும் வலிமை வாய்ந்தது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். என்ன செய்து கொண்டிருக்கிறான் பிசாசானவன்?
கர்ஜிக்கிற சிங்கம்
என்ன செய்து கொண்டிருக்கிறான் பிசாசானவன்?
கர்ஜிக்கிற சிங்கத்தை போல.
கர்ஜிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். மிக முக்கியமான விஷயத்தை அங்கே ஆண்டவர் பதிவு செய்கிறார். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல. கர்ஜிக்கிற சிங்கம் எப்பொழுதுமே என்ன செய்யணும், சும்மா இருக்காது. அது எதையாவது ஒரு தவறு என்ன பண்ணின்னு இருக்கும், சொல்லிக்கொண்டே இருக்கும், செய்து கொண்டே இருக்கும். அப்படிதான் பிசாசானவன் உங்களையும் என்னையும் விழுங்க கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி கொண்டிருக்கிறான். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், இவனுங்களை மாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வகை